அனைவருக்கும் வணக்கம். நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்னன்னு கேட்டால், இந்து கடவுளையும் இந்து வழிபாட்டையும் கேவலப்படுத்தும் விதமாக பல பேர் நடந்துட்டு இருக்காங்க. தில்லை நடராஜரை தொடங்கி கந்தசஷ்டி தொடங்கி இப்போது கார்த்திகை மாதத்தில் ஐயப்பன் மாதம் வரும்போது இந்த மாலை போட்ட சீசனில் ஏதோ ஒரு கிளப்பணும் அப்படிங்கிறக்காக ஒன்று வேலை செய்கிறாங்க. ஒன்று இசைவாணி அப்படிங்கிற பேரில் இது முன்கூட்டியே பாடப்பட்ட பாடல் தான். எல்லோரும் கேட்குறாங்க, இப்போ பாடினதா இல்லையே, இது எப்போ பாடினது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அது வெளியிடுறதுக்கான நேரம் இப்போ தான். மணி அமுதன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் திராவிட கழகத்திலிருந்து விடுதலை சிறுத்தையிலேருந்து ஐயப்பன் என்ன மயிரா அப்படின்னு கேட்டிருக்காரு. இவங்க மூணு பேர்த்து மேலே வழக்கு பதிவு செய்யணும். அதாவது இந்து இயக்கங்களோ அல்லது இந்து சார்ந்த ஏதாவது ஒரு பெட்டிஷன் ஏதாவது நம்ம கொடுக்கப்பட்டால் தமிழகம் முழுவதும் எங்கேயும் வழக்கு பதிவு செய்யறதில்லை. இது திராவிட மாடல் வந்ததுலேருந்து எங்களுக்கு அது ஒரு பெரிய நெருடலாக இருக்குது. அதனால் இவங்க மேலே வழக்கு பதிவு செய்யணும். இந்த பாடல் பாடினதுக்கான அர்த்தத்தை அவங்க சொல்லணும் கண்டிப்பாக. இப்போது பெரியார் பேத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரும் திருமணமெல்லாம் எப்படி செஞ்சாருன்னு தெரியும். எந்த விதத்தில் அவங்க அம்மா வகையில் அப்பா வகையில் நமக்கு தெரியணும்னு. அதனால் இது போல் பாடல்கள்லாம் இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அவங்கவுங்க தெய்வத்தை அவங்கவுங்க தாராளமாக போற்றலாம், வணங்கலாம். இவங்க ஒரு கிறிஸ்தவராக இருந்துட்டு எப்படி இந்து கடவுளை இது பண்ணுறாங்க? இன்றைக்கி ஒன்றும் இல்லை, ஒரு தெலுங்கரை பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி கஸ்தூரியை துரத்தி துரத்தி போய் பிடிச்சாங்க. ஆனால் பற்றி இவ்வளோ மோசமாக பேசுகிறாங்க, இன்றைக்கு வரைக்கும் கிடையாது. அவங்களுக்கு ட்ரெண்டிங்கில் தான் போகுது அந்த யூடியூப்லேயும் அதுலேயும். இதை கேட்குற கேள்வி கேவலமாக இல்லையா? நிறையா பேர் அவங்கள வச்சு விவாதிக்கிறாங்க. எவ்வளோ கேவலமாக இருக்குது இதெல்லாம். இன்றைக்கி கிறிஸ்தவரை பற்றியோ முஸ்லீமை பற்றியோ ஏதாவது பேசப்பட்டா ஏதாவது இந்த மாதிரி நடக்குமா? இங்கே இவங்க பரதா ஏதாவது அதாவது துப்பட்டாவை போடுறதா, தீட்டான துப்பட்டாவை போடுறதான்னு கேட்குறாங்க. இன்றைக்கி பள்ளிவாசலுக்குள்ளே சகோதரிகள் போக முடியுமா? இஸ்லாமிய சகோதரிகள் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. ஒரு போப்பாண்டவரை வந்து பெண்கள் நடத்த முடியுமா? இதையெல்லாம் கேட்கலாம்ல. ஏன் அதையெல்லாம் விட்டு போட்டு இங்கே இருக்கிற வேலையை செய்கிறாங்க? இங்கே கடவுள் வழிபாட்டுக்கு எதுக்கு தலையிடுறாங்க இவங்க? முதல்ல இதையெல்லாம் நிறுத்தணும். அதற்குண்டான அரசாங்கம் முடிவெடுக்குமான்னு தெரியாது. ஏன்னா இந்த அரசாங்கம் முற்றிலும் இந்துக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசாங்கமாக இருக்குது. இந்து வழிபாட்டுக்கு எதிராக அரசாங்கமாக இருக்குது. மிகப்பெரிய கொள்ளையடிக்க வேலை இந்து கோயிலில் தான் நடத்துகிறாங்க. கோடிக்கணக்கான ரூபாய் எடுக்கிறாங்க. ஆனால் இந்துக்களை தான் நாசப்படுத்துகிறாங்க. அதனால் வருங்காலத்தில் வரக்கூடிய தேர்தலில் உணர்வுள்ள இந்துக்கள் முடிவெடுக்கலைன்னு சொன்னால் இன்னும் வீட்டில் நடக்கிற பூஜையை கூடி கேவலப்படுத்துவாங்க. அதற்குண்டான முடிவு சீக்கிரம் வரும். அதனால் முடிவெடுத்துங்க நல்லபடியாக. இன்றைக்கி ஐயப்ப பக்தர்கள் எத்தனை பேர் கொந்தளிச்சிருக்கணும். எந்த ஐயப்ப பக்தர்கள் கொந்தளிக்கல. அவங்களுக்கு தேவை பூஜை, புனஸ்காரம், பிரசாதம், இது மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம். காலங்காலமாக கொண்டு போய் மாலை போட்டு அதுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அந்த கட்டுப்பாடை தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் இவங்க வந்து தப்பு தப்பாக பேசி ரொம்ப கொச்சைத்தனமாக பேசுகிறது ரொம்ப கேவலமாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். அது இல்லாமல் போகணும். அரசாங்கம் முடிவெடுக்கணும். போலீஸ் அதிகாரிகள் இதற்குண்டான கட்டுப்பாடை விதிக்கணும். வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி தமிழ்நாடு இந்து இயக்க கூட்டமைப்பும் ஐயப்ப பக்தர்கள் கூட்டமைப்பும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.